பாட்டில் கேட்டிருந்தா கூட நான் உனக்கு வாங்கி வச்சோம் கொடுத்துருப்பேன். அதை விட்டு போட்டு மூத்திரத்தை குடிச்சுட்டு குடிகார நாயை. நீ எல்லாம் மாட்டு மூத்திரம் மனுஷ மூத்திரத்தை கலந்து வச்சு கூட குடிச்சிருவியா? அது இனிமேல் பார்த்து அது எதுன்னு பார்த்து குடி சரக்க.
கொஞ்சம் குரங்கு மூத்தத்தை புடிச்சினாடா.
அது எதுக்குடி குரங்கு மூத்திரம் உனக்கு?
எங்க பையன் பித்து குடிச்சுனா 2 நாளா கொஞ்சம் ஊத்தணும்.
அதுக்கு கோட்டர் ஊத்துனா சரியா இருந்தி. நான் அது குரங்கு மூத்திரம் நேரத்துக்கு உனக்கு குரங்கிட்ட போய் மூத்திரம் கேட்டா குரங்கு தருமாடி. இதெல்லாம் எனக்கு சோதனையா இருக்கு.
குவார்டர் சைஸ் கூட நீ இல்லை, ஆனா நீ எல்லாம் எங்க குவார்டர் அடிக்க போறேன்னு நினைச்சான்.
பா, என்னடா சரக்கு இது, ஃபுல் போதை ஏறுது, ஒன்றும் முடியல. I love you D, நீ தாண்டி எனக்கு எல்லாமே.
அடடா கருமம், தூ தூ கீழே வைடா, கீழே வைடா. அது மூத்திரம் என்னத்துல கையில வச்சிருக்க?
அது மூத்திரமா இது? நான் சரக்கு நினைச்சு அடிச்சுனாடி.
குவாட்டர் குமார் வந்தா மூத்தத்தை பேஞ்சு வச்சுட்டான். பீரு ஃபுல்லா குடிச்சிட்டு மூத்தத்தை பேஞ்சு வச்சுட்டு போயிட்டான். அதே எடுத்து குடிச்சிட்டடா குடிக்கிற நாய்.
அட கருமமே, போயுமே அந்த குவாட்டர் குமார் மூத்திரத்தை நான் குடிக்கணும். பிரியா என்னடி இதெல்லாம்?
டா, நான் குளிக்கிறது போயிட்டேன்டா. கேப்ல குடிச்சிட்டு மூத்தத்தை பெஞ்சிட்டு போயிட்டான். அவனால மூத்தத்தை அடக்க முடியல, அதனால இது பெஞ்சு வச்சுட்டான். குவாட்டர் பாட்டில் பெஞ்சு வச்சுட்டான்.
எல்லாம் இப்படி தான் போதையெல்லாம் இது குடி திரும்புறீங்களா அந்த மூத்திரத்தை?
ராவா, நேற்று ஏதோ சரக்கு வேலை மூத்தத்தை குடிச்சிட்டியா?
ஏண்டி பிரியா, நம்ம ரெண்டு பேரும் தெரிஞ்சது எப்படி அவனுக்கு தெரியும்?
நான் வாட்ஸ்அப் 10 பேருக்கு தான் மெசேஜ் பண்ணேன்.
ஏடா, நம்ம குடிகார சங்கத்துக்கே ஒரு இதெல்லாம் கேடுடா. கேட்டு ஏன்டி கேட்டா நான் ஒண்ணுக்கு நாளா வாங்கி கொடுத்துருப்பேன் இல்லையா?
எங்கடா கேட்டா எங்க வாங்கி கொடுக்குற? கேட்டா தான் ஓடுது, காசு இல்லைன்னு சொல்ற, அது இல்லைன்னு சொல்ற.
சரிடா, கடை திறக்கிற நேரமாச்சே, நான் கிளம்புறேன்.
போறேன்.
நம்ம குலதெய்வ கடைடா, டாஸ்மாக்குக்கு போறேன், வந்து சேரு.
ஏன்டா டேய் பைத்தியக்காரனா? ஏய், நான் மூத்திரம் குடிச்சேன்டி, அந்த விஷயம்டி.
நான் 10 பேருக்கு வாட்ஸ்அப் தெரியாம மெசேஜ் பண்ணிட்டேன்.
ஏப்பா கோட்டகுமாரா.
சொல்லுங்க பெருசா.
ஏப்பா, நான் ஒரு விஷயம் அது கேள்விப்பட்டேன், அது உண்மையாப்பா?
என்ன விஷயம் பெருசா?
ஏதோ நாய் போய் அது நக்கிட்டியா?
ஐயோ கொடுமை கொடுமை, என்னது கேட்குற? இந்த கூறு கேட்ட சிரிக்கு ஊரு ஃபுல்லாக நார் அடிச்சு வச்சுங்கிறா. நான் தெரியாம போதில் நக்கிட்டேன்பா.
ஆ சரியா.
அதை ஊரு ஃபுல்லாக பறி போட்டாங்க, ஊரில் தலை காட்ட முடியல என்னால். கருமம் கருமம்.
ஆ சரி, அது சரி. அது எங்கள் வீட்டில் ஒரு 4 நாய்க்குதா.
ஆ
அது வந்து பேன் வச்சுனுக்குதா.
பேன் வச்சுனுக்குதா?
ஆமாம், பேன் வச்சுனுக்குதா.
கருமம் கருமம்.
அதை நக்கிட்டு போப்பா.
ஐயோ ஆச்சாரம் ஆச்சாரம்.
இல்ல எடுக்கட்டுமா வாந்து. பிரியா
ஏய் குடிக்காத நாயே, காலையில குடிச்சிட்டு வந்துட்டீங்க. காலங்கத்துலேயே ஒன் சொல்லி போய் மூத்தத்தை குடிச்சிட்டு வந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் வேலை வெட்டி முடிச்சுட்டா சரக்கு போடுவேன். சரக்கு போடுறதே வேலை வெட்டி இருக்குது உனக்கு.
பிரியா, இன்னைக்கு காலையில வேற வெட்டுறாள் இல்ல, அதனால காலையில ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன். பிரியா, இது வெறும் பீரு தாண்டி, கை கால் வலிடி, அதனால தான் அடிச்சுட்டு வந்தேன் ஒரு ரவுண்டு.
இது கிக்கா இருக்குடி பிரியா, ஒண்ணு இருக்குடி மதியம் அடிக்கிறதுக்கு. சைடிஷ் எதுனா வச்சிருக்கியா?
ஏய் குடிகார நாய், உனக்கு சைடிஷ்லாம் கேக்குதா? புதினா சட்னி இங்க இருக்கு, போய் வச்சு வந்துடுறேன். இந்தாடா.
என்னடி இது, மாட்டு சாணி மாதிரி இருக்கு.
இது புதினா சட்னிடா இது. இரு, எங்க வீட்டுல ஜிலேபிக்கு எடுத்துட்டு வரேன். இந்தாடா.
என்னடி இது, ஜிலேபி எடுத்து வந்துடுற? அடிச்ச சரக்கெல்லாம் இறங்கி வேண்டியது அடிச்சா. கூறு கட்ட சிரிக்க இதனால எட்டுன்னு வரேங்க. அடிச்சதுல இறங்கிடுச்சுடி. வாடி பிரியா, இந்த பீர் பாட்டில் வாடி, நான் போய் அப்பா சைடில் சைடிஷ் வாங்கி வரேன். குடிக்கார குமார் வருவான், அவங்ககிட்ட எங்கிட்ட காட்டியிருப்பாரு, குடிச்சிருவான்.
ஆ சரிடா, சீக்கிரம் போயிட்டுடா ராவா.
வச்சுக்காடி. அந்த குடிக்கார நாய் குமார் வந்துருவான்டி, அது பத்திரமா பாத்துக்க, நான் போய் சைடிஷ் வாங்கி வந்துடுறேன்.
சரிடா ராவா, சீக்கிரமா வாடா. கோட்டர் குமார் வந்தா சீக்கிரமா குடிச்சிருவான். கோட்டர் குமார் வந்தா குடிச்சிருவான். குரங்கு மூத்தத்தை புடிச்சினாடா.
அது எதுக்குடி குரங்கு மாத்திரம் உனக்கு?
எங்க பையன் பித்து குடிச்சுனா 2 நாளா கொஞ்சம் ஊத்தணும்.
அதுக்கு கோட்டர் ஊத்துனா சரியா இருந்து அது குரங்கு மாத்திரம் நேரத்துக்கு உனக்கு. குரங்கிட்ட போய் மூத்திரம் கேட்டா குரங்கு தருமாடி. இது ராமா, இது நமக்கு அந்த சோதனடா. வந்துடுற போயிடலாம்.
குடிமகனே, உனக்கு இந்த பழக்கம் வேற இருக்கா? இந்த பழக்கம் இருந்தா நான் முன்னாடியே உனக்கு 2 பாட்டில் வாங்கி கொடுத்துருப்பேனே. அடா அடா, இது எனக்கு தெரியாம போச்சே பிரியா, இது எனக்கு தெரியாம போச்சு. வாவ், சரக்கு வேற அடிக்கிறியா நீ? சூப்பர், நம்ம இனமா பாத்துக்கலாம்.
அட குடிகாரி குமார், மேட்ரு என்ன கேளு. வந்தான் சைடிஷ்னு கடைக்கு போயிட்டான். ஒன்னு அடிச்சுட்டு என்கிட்ட ஒண்ணு கொடுத்துட்டு போயிருக்கான். இதான் கையில் கொடுத்துருக்கான்.
அது
கையில் கொடுத்துட்டு போயிருக்கான். இதான் குடிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா பிரியா? ஓஹோ, நான் கூட நீ தான் அடிக்கிறியான்னு நினைச்சேன். குவார்டர் சைஸ் கூட நீ இல்லை, ஆனா நீ எல்லாம் எங்க குவார்டர் அடிக்க போறேன்னு நினைச்சேன். ஓ, அந்த ராவா தான் கொடுத்துட்டு போயிருக்கிறானா? உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது பிரியா. உன்னை பார்த்ததுல இருந்து அப்படியே உன்னை கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் அடிச்சுட்டு போடலான்னு நினைச்சேன் பிரியா.
அடா குடிகார நாயே, செருப்புல அடிச்சிருந்தான். இதான் தெரிஞ்சு அவ்வளவுதான். எங்க வீட்டுக்காரன் மாட்டு சாணி மனுஷ சாணி கலந்து அடிக்குவான்.
ஒரு சாணி அடிச்சாவே முன்னால முடியாது, இதுல மனுஷன் சாணி வேறயா? சரி விடு பிரியா, ரசம் ஏதாவது வச்சிருக்கிறியா? நாக்கு நம நமனுக்குது, ஏதாவது வச்சிருந்தா கூட.
விஷம் வச்சிருக்க வேணுமா?
நீ வைக்கிற ரசம் விஷம் மாதிரி தாண்டி இருக்கான்.
குளிக்க போறேன், பீரை கையில வச்சுனது.
ஏண்டி குடிக்க போறியா இல்ல குளிக்க போறியா?
குளிக்க போறேன்.
குளிக்க போறியா? அதுக்கு முன்னாடி உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி போயிடலாமா?
குடிச்சிடாதடா, ராவா வந்து திட்டுவான்.
சரி சரி சரி
எடுத்து குடிச்சிடாதடா ராவாது.
சரி, நான் பத்திரம் வச்சிருக்கிறேன் பிரியா, நீ போய் குளிச்சுட்டு வா போ. ஓ ஓ, நமக்கு நல்லா சௌரியமா போச்சு. சும்மா எடுத்து அடிச்சிட வேண்டியதுதான். போட மானே உன்னை தானே எண்ணி நானே ஆடுறேன். ராவா தண்ணி போட்டு கட்டு ஏனோ ஆடுறேன். மானே மானே. இப்ப சரக்கு ஃபுல்லா ஏறிக்கிச்சு தானே. இப்ப நான் வாந்தி எடுக்க போறேன். பா, போதை செமையா ஏறுதுப்பா. அந்த ராவா பையன் இந்த பிரியா கிட்ட கொடுத்துட்டு போயானுங்கிறான் அந்த சரக்கு. சூப்பரா ஏறுதுப்பா. சைடிஷ் இருந்தா நல்லா இருக்குமே. ஏதோ இங்க என்னமா இருக்கு, முள்ளிங்கிழங்கு சட்னியா? ஆமா, முள்ளிங்கிழங்கு சட்னி தான். சட்னி சூப்பரா இருக்குதுப்பா. வாரி அடிச்சிட வேண்டாம்.
அட அடிச்சு சாவடிங்க.
பா, சட்னி பிரியா பயங்கரமா வச்சுனுங்கிறா பிரியா. முள்ளிங்கிழங்கு சட்னி போல இருக்கே, செம்மையா இருக்குது சட்னி. என்ன கிக்கு ஏறுது, சூப்பர்ப்பா. வாங்கினா இந்த மாதிரி சட்னி வாங்கணும், இந்த மாதிரி சரக்கு வாங்கணும். சும்மா ஓசில கிடைச்சிது, சூப்பர். சரக்கு ஃபுல்லாக குடிச்சிட்டுமா. ஒண்ணுக்கு வேற அவசரமா வருது, என்ன பண்றது? பிரியா, ஏ பிரியா, ஒண்ணுக்கு அவசரமா வருது, வெளியே வாடி.
இருடா, அரை மணி நேரம் ஆகும். இருடா, அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆமா? ஐயோ, ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், ஆனா மூத்திரத்தை அடக்க முடியாதேப்பா. என்ன பண்றது? ஓகே, அவ வர வரைக்கும் என்னால முடியாது. அதனால குடிச்சு பாட்டிலே மூத்திரத்தை பிடிச்சி வச்சிட வேண்டியதுதான். பா, இப்பதான் ரிலீஃபா இருக்குப்பா. குடிச்சு பாட்டிலே மூத்திரத்தை பிடிச்சி வச்சிட்டோம்பா. நைஸா அங்க வச்சுட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏய் போடா, மூத்திரத்தை பெஞ்சு போடா.
மூத்திரமா? நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன் பிரியா.
என்ன பண்ண?
பிரியா, நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன். அந்த பாட்டில் எடுத்து எல்லாம் குடிச்சு போட்டான். குடிச்சிட்டு அதே பாட்டில் மூத்திரத்தை விட்டு வச்சிட்டேன் பிரியா. ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், மூத்திரத்தை அடக்க முடியாது பிரியா. அதான்.
அட பாவி, அவன்கிட்ட என்னடா பதில் சொல்றது? வரவங்களா ஏடா இழுக்கதே வருவீங்களடா. ஏய் ஓடி போயிடுறா. மாட்டு மூத்திரம் மனுஷ மூத்திரம் கலந்து அடிச்சுடா மூஞ்சில.
ஐயோ, மாட்டு மூத்திரமே என்னால முடியாது, இதுல மனுஷ மூத்திரமா? என்ன என்னமோ தேடுறா? என்ன பிரியா தேடுறா?
நாய்ப்பி கவர்ல வச்சிருந்தேன்டா.
நாய் பீ கவர்ல வச்சிருந்தியா? அப்ப அந்த கவர்ல இருந்தது நாய் பீயா?
ஆமாடா.
அடி பாவி, அதை நான் முள்ளிங்கிழங்கு சட்னி எடுத்து நக்கிட்டனே. என்னடா போதை இப்படி கிக்கி ஏறுதுன்னு பார்த்தா அது நாய் பீயா? சொல்லக்கூடாதா ஃபர்ஸ்ட்டு?
சொல்லக்கூடாதோ?
அட குடிகார நாயே, முள்ளங்கி சட்னிக்கும் நாய் பீக்கும் நாய் பீக்கும் விசேஷம் தெரியலையா?
தெரியலையே பிரியா, ஏதோ வெள்ளையா இருந்துச்சு, எடுத்து நக்கி பார்த்தோம், நல்லா டேஸ்டா இருந்துச்சு. எடுத்து ஒரு கட்டிங்க அடிச்சிட்டேன் பிரியா. வயிறெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது பிரியா. முதல்ல பெனாயில போட்டு கிளம்பணும். கருமம் கருமம் நாய்ப்பியெல்லாம் தின்றோம். போதை தலைக்கேசுனா என்னென்னலாம் பண்றதா இருக்குது. கருமம் கருமம். நீ சொல்லமா சொல்லாத நீ இருக்கிற பாத்தியா, உன்னை வச்சுக்கிறேன் இருடி.
குப்பை தொட்டியில போடலாம் வச்சிருந்தேன்.
குப்பை தொட்டில போடுறது குப்பை தொட்டில வச்சிருக்க கூடாதான். நான் முள்ளங்கி சட்னி எடுத்து நக்கிட்டுனே. பிரியா, இந்த நாய்ப்பி நக்கின மேட்ரு யாருக்கும் சொல்லிடாத பிரியா, என் மானமே போயிரும் பிரியா. என் மானமே உன் கையில தான் இருக்கு.
சரிடா, நான் யார்ட்டும் சொல்ல மாட்டேன்.
சரி, கரெக்டா யாருக்கும் சொல்லக்கூடாது, ஓகேவா?
சரிடா.
ப்ராமிஸா சொல்ல மாட்டியா?
ப்ராமிஸா சொல்ல மாட்டேன்.
சரி பிரியா, அப்படியே உன்னை கிஸ் அடிச்சுட்டா இந்த கோலத்துல உன்னை பார்க்கும்போது உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் அடிச்சலாம்னு நினைக்கிறேன்.
திருட நாய் ஒன்று வச்சுக்கிறோம்.
உன்னை நான் வச்சுக்கிறேன் பிரியா.
வாட்ஸ்அப் போட்டு உன்னை கிழிக்கிறேன்டா.
டேய் கோட்டகுமாரா,
ஆ அண்ணா,
என்னடா பையா உள்ள இருக்கிற டேய்? நைட் அடிச்ச சரக்குல வந்து முள்ளங்கி சட்னிக்கு பால் நாய் பிள்ளை தின்னு போட்டு உன்ன தூங்கின்னு கிடக்குறியாடா நீ? ஆ?
ஏண்டி பிரியா, அங்க வாடிங்க.
எதை அடிச்சுனே தெரியல. ஆ?
ஏண்டி, நான் நாய் பி நக்கின மேட்ரு உனக்கு ரெண்டு பேர் தான் தெரியும், இவருக்கு எப்படி தெரியும்?
ஆ.
என்னடி அதுக்குள்ள எப்படி எல்லாம்
டேய், உங்க வீட்டுக்காரி அங்கங்க போறவாடா டேய், அவங்க எல்லாத்தாலும் பத்தி வச்சிருவாடா டேய்.
நான் தான் வாட்ஸ்அப்ல 10 பேருக்கு அனுப்புனேன்.
வாட்ஸ்அப்ல
வாட்ஸ்அப்ல அனுப்பியா? என்ன வாட்சில் அனுப்புற மாதிரி பேசுற நீ?
ஏண்டி, வாட்ஸ்அப்ல 10 பேருக்கு அனுப்புனா 10,000 பேருக்கு போயிருமேடி.
ஆ?
என் மானத்தை வாங்கிட்டியா?
பா கோட்டகுமார.
ஆ சொல்லுப்பா.
என்னப்பா நேற்று நான் கேள்விப்பட்ட விஷயம்லாம் உண்மையா?
என்னடா விஷயம்?
அதான்ப்பா ஒன்றும் இல்லை பங்காளி, நேற்று இவர் ஃபுல்லாக சரக்கு அடிச்சிட்டார் போல. சரக்கு அடிச்சுட்டு முள்ளங்கி சட்னிக்கு பதிலாக நாய் பையன் நக்கிட்டாரான்.
என்ன கோட்டுக்குமார், நாய் பியெல்லாம் நக்கிற சைடு சார் நல்லாவா இருக்கு அது?
அடா ஒன்றும் இல்லைப்பா, போதை ஃபுல்லாக தலைக்கு ஏறிடுச்சு. அந்த டைமில் முள்ளங்கிழங்கு சட்னி நினச்சி நாய் போய் நக்கிட்டோம்பா.
ஏப்பா உனக்கு நாத்தம் கூடமா அடிக்கல, எதா இருந்தாலும் எடுத்து நக்கிறதா?
போதையில் ஒன்றும் தெரியலப்பா, நக்கிட்டோம். நல்லா போதை சுள்ளுன்னு ஏறிச்சு, நல்லா வலிச்சு வலிச்சு நக்கிட்டோமா. அப்புறமா தான் தெரியுது அது நாய் பீ. இந்த கூறு கேட்டவா எல்லாருக்கும் பறிப்புட்டு ஊரில் தலை காட்ட முடியல என்னால். கருமம் கருமம். ஏண்டி, உன்னால் எனக்கு ஊரில் இருக்கிற மானமே போச்சுட்டு. வந்து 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 எல்லாரும் கேட்குறாங்கடி, என்னடி இப்போ பண்ணி வச்சிருக்கிற நீங்கள்?
ஆ இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு சொல்லு.
வாட்ஸ்அப்பில் வேறு அனுப்பி வச்சுருக்கிறா. என் மானம் போச்சு.
சொல்கிறா, 10 பேர் தான் அனுப்பணும்.
எனக்கு 10 பேர் தான் வாட்ஸ்அப்ல அனுப்புனேன்.
வாட்ஸ்அப்பில் 10 பேருக்கு அனுப்புனியா? அது நேரம் 10 10,000 10,000 20,000 20,000 30,000 இன்றைக்கி 4-5 லட்சம் மில்லியன் கணக்குன்னு போயிருக்குண்டி. ஏண்டி என் மானத்தை வாங்குற?
இல்லைங்க.
வச்சுக்க, தெரியாமல் பண்ணுற விஷயமாடி இது. நம்ம வீட்டு ரகசியம் வெளியே தெரிஞ்சு நாறுதுடி, எல்லாம் ஊரு ஃபுல்லாக நாறுதுடி. மானம் போதுடி, கருமம்.
ஏப்பா கோட்டகுமாரா, ஏப்பா நான் ஒரு விஷயம் அது கேள்விப்பட்டேன், அது உண்மையாப்பா?
ஆ சொல்லுங்க பெருசா. என்ன விஷயம் பெருசா?
ஏதோ நாய் பீ அது நக்கிட்டியா?
கூறு கேட்ட சிரிக்கு ஊரு ஃபுல்லாக நார் அடிச்சு வச்சுங்கிறா. நான் தெரியாம போதில் நக்கிட்டேன்பா.
ஆ சரியா.
அதை ஊரு ஃபுல்லாக பறி போட்டாங்க. ஊர்ல தலை காட்ட முடியல என்னால். கருமம் கருமம்.
ஆ சரி, அது சரி. அது எங்கள் வீட்டில் ஒரு நாலு நாய்க்குதா, அது வந்து பேன் வச்சுனுக்குதா.
ஆ பேன் வச்சுனீங்களா?
ஆமாம், பேன் வச்சுனுக்குதா.
கருமம் கருமம்.
அதை நக்கிட்டு போப்பா.
ஐயோ ஆச்சாரம் ஆச்சாரம். சை, எனக்கெல்லாம் தேவைடா. ஏண்டி பிரியா, வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டியாடி? எல்லாம் பாரு.
தெரியாம பண்ணிட்டேங்க, சாரி.
தெரியாம பண்ணிட்டியா? ஏன் தெரியாம பண்ற விஷயமாடி இது? இப்படி புருஷனை போய் இப்படி நார் அடிச்சு வச்சுக்கிறே.
சரிப்பா கோட்டகுமாரா, இங்கே கொஞ்சம் வேலைக்கு நான் போயிட்டு பார்க்குறேன்ப்பா.
அப்படியா? சரி சரி பேசு, நீங்க பாருங்க.
ஆ ஆ சரி.
ஏன் எல்லாம் ரோட்ல போறாங்கன்னா கேக்குறாங்க, தேவையா எனக்கு?
சாரி.
சாரியா? உனக்கு ஒரு செட்டு வாங்கி தரேன்டி பூரி.
என்ன குமார, ஒரே ரொமான்ஸ் ஆட்டுக்குது.
சும்மாயா பேசிக்கிறேங்க.
குடி மகனே இறக்கட்டுமா சரக்கு. பிரியா பிரியா இருக்கியா இல்ல வேலையா எங்க சுத்த போயிட்டாடி? சரி எங்கேயோ போட்டு நம்ம சரக்கை தேடுவோம். நம்மளுக்கு சரக்கு இங்கதான் வச்சுனா இல்ல எங்க வச்சிருப்பேன்? கண்ணெல்லாம் மிஷின் மிஷின் தெரியுது. மப்பா ஒரே மப்பா இருக்கு. இங்க வேணா தேடுவோம் இருக்கானே. எங்க எங்கேயுமே இல்லையே. ஒருவேளை இது கட்டின்னு இருப்போமா? ஆ கிடைச்சிருச்சு. என்னடா எப்பா கால் அடிச்சோடு இப்ப செமையா போற போதையற நீ. இனிமேட்டு ஒன்னா தான்டா வாங்கினேன் நானு. வாங்கினா இது மாதிரி சரக்கு தான் வாங்கணும், இல்லைன்னா வாங்கவே கூடாது. சூப்பர்ரா நீ, என்ன போதையற. முறுக்கு கடிச்சதுக்கு அது மாதிரி இருக்காட்டுக்குது. சரி ஏதோ நான் ஃபுல்லாக குடிச்சிட்டேன் வயிறு முட்டை. இப்போ கொஞ்சம் கிரோன்னு இருக்கு, கிருன்னு இருக்கு. பெரிய வேற எங்க போயிட்டேன்னு தெரியலையே. இங்கே இருக்கா? சரி அப்பா ஸ்கூல்ல வாங்கிட்டு வந்த முறுக்காவது வச்சு சரக்கு அடிப்போம். பா என்னடா சரக்கு இது, ஃபுல் போதை ஏறுது. பழைய முறுக்கு தான் இருக்கு. இல்லை குடிச்சிட்டு அடிக்கலாமா இல்லை கடிச்சிட்டு அடிக்கலாமா? சரி ரெண்டும் ஒட்டுக்கா செய்வோம். ஆ I love you, நீ தாண்டி எனக்கு எல்லாமே.
ஆ இப்போ சொல்லு.
பிரியாவை பார்த்தா கொஞ்சம் மூடா இருக்கும். அவன் வந்தானா பரவாயில்லையே. பிரியா எங்கடி இருக்க?
அட தூக்கரும், கீழ் போடு கீழ் போடு.
என்னடி கீழே போடுறது? இது என் உயிர், இது என் உயிர். நான் எதுக்கிட்டி இதை போடணும்?
மூத்தன்ற நாயே ஒன்று தெரியுமா? அது மூத்தன்ற நாயே.
மூத்திரமா? என்னடி சொல்ற? அதான் உப்பு கறிக்கிற மாதிரி இருந்துச்சா லைட்டா?
குவாட்டர் குமார் வந்தான், மூணு சரக்கு அடிச்சிட்டான், மூத்திரம் அடிச்சுட்டு போல.
அவனுக்கு
அதான் நான் குளிச்சுட்டு இருந்தேன். பாத்ரூம் தட்டினான், நான் திறக்கல.
அவனால ஆத்தத்தை அடக்க முடியல, மூத்தத்தையும் அடக்க முடியல. பாட்டில் குடிச்சிட்டு மூத்தத்தை பெஞ்சு வச்சிட்டான். இது நீ குடிச்சிங்கிறடா குடிக்கார நாய், கருமம் கருமம்.
முன்னாடி வந்தோன்னா சொல்லக்கூடாது அடி, ஃபுல்லா அடிச்சுட்டு முடிச்சுட்டு அப்புறம் தாண்டி வந்து சொல்றீங்க எல்லாரும். வாந்தி கூட அடங்க முடியாதுடி, ஜீரணம் ஆயிடுச்சு, இது வேற மூத்திரமே போயிடுச்சுடி. இந்த மேட்ரு நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேருக்கு அசிங்கம். இந்த ஊர்லயே ஒரு ஆள் தாண்டி இருக்கான், அவனுக்கு தெரிஞ்சா எல்லாருக்கும் பரப்பி விட்டுருவான்.
இந்த மேட்ரு யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். மூத்தத்தை குடிச்சுதான் ரொம்ப கேவலமாக்குது.
குடிகார நாயா, மூத்திரத்தை என்னான்ற குடிச்சியா? மூத்திரத்தை குடிச்சுன்னுக்கிறியா?
சரக்குண்டா குடிச்சான்.
என்னடா சரக்கு? என்ன சரக்கு தெரியல உனக்கு, இதை தெரியல. மூத்திரத்தை கூட நீ அது குடிப்பியா? போதை தலைக்கேறுச்சுன்னா நீ அது மூத்திரத்தை கூட குடிப்பேடா? ரொம்ப நாய். பாட்டில் கேட்டிருந்தா கூட நான் உனக்கு வாங்கி வச்சோம் கொடுத்துருப்பேன். அதை விட்டு போட்டு மூத்திரத்தை குடிச்சுன்னுக்கிறியாடா குடிகார நாயா? நீ எல்லாம் மாட்டு மூத்திரம் மனுஷ மூத்திரத்தை எல்லாம் விட்டு அது கலந்து வச்சு கூட குடிச்சிருவியா? நாளைக்கு நாள் ஊற்றி வயிற்று கழுவிடான்னா அந்த நாத்தம் போட்டோம்.
அதான் அதெல்லாம் ஜீரணமாயி மூத்திரமா போயிருந்துச்சு. உன்ன நான் வயிற்று கலர் தானே.
ஏன் ஒட்டின்னு கிட்டின்னு இருக்கான், சுத்தமாக கழுவி விட்றான். எதிர்க்கு எதிர எங்கேயான இருக்கும் மூளை முடுக்கல சுத்தமாக நல்லா கழுவி விடு.
அதெல்லாம் எங்கேயும் ஓட்டின்னு இல்லை, எல்லாம் வெளியே போயிடுச்சு அடிச்சதெல்லாம்.
வெளியே போயிட்டா சந்தோஷம். அது இனிமேல் பார்த்து அது எதுன்னு பார்த்து குடி சரக்க. எல்லாம் இப்படி தான் போதையெல்லாம் இது குடி திரும்புறீங்களான்றது மூத்திரத்தை மொத்தம் போடாடி எல்லாம் தலையெழுத்துற உங்களெல்லாம் பெற்று குடிக்கிற நாய்ங்களே.
குடி அப்படின்னுங்க.
ஏடா ராவா, நேற்று என்னமோ நான் கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா?
என்ன விஷயம் கேள்விப்பட்ட?
நேற்று ஏதோ ஏடா ராவா, நேற்று ஏதோ சரக்கு வேலை மூத்தத்தை குடிச்சிட்டியா?
ஏண்டி பிரியா, நம்ம ரெண்டு பேரும் தெரிஞ்சது எப்படி அவனுக்கு தெரியும்?
நான் வாட்ஸ்அப் 10 பேருக்கு தான் மெசேஜ் பண்ணேன்.
ஏடா நம்ம குடியார சங்கத்துக்கே ஒரு இதெல்லாம் கேடுடா. கேட்டு வந்து ஏன்டு கேட்டு நான் ஒன்றுக்கு நாளாக வாங்கி கொடுத்துருப்பேன் இல்லையா?
எங்கடா கேட்டா எங்க வாங்கி கொடுக்குற? கேட்டா தான் ஓடுது, காசு இல்லைன்னு சொல்ற, அது இல்லைன்னு சொல்ற.
சரிடா, கடை திறக்க நேரமாச்சே, நான் கிளம்புறேன். ஏடா அதுக்காக மூத்தத்தை கொடுப்பியா? நான் எப்படின்னா ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன். சரிடா, கடை திறக்க டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
எங்கடா திறக்க போற?
நம்ம குலதெய்வ கடைடா, டாஸ்மாக்குக்கு போறேன், வந்து சேரு.
ஏன்டா டேய் பைத்தியக்காரனா, 10 மணிக்கு திறக்கிற கடையா 2 மணிக்கு போய் திறக்கிற? அடி பாவி, நம்ம ரெண்டு பேருக்கு தாண்டி தெரியும் இந்த விஷயம், வேற யாருக்குன்னு சொன்னேன்.
என்ன விஷயம்?
ஏய் நான் மூத்தம் குடிச்சேன்டி, அந்த விஷயம்டி.
நான் 10 பேருக்கு வாட்ஸ்அப் தெரியாம மெசேஜ் பண்ணிட்டேன்.
திருப்பி நீ யாருக்கடி அனுப்புற? செல்ல குறி ஃபர்ஸ்ட். 10 பேருக்கு அனுப்புனா 1 லட்சம் பேருக்கு பரவிட்டுக்கிண்டி. என்னடி பண்றது? வாட்ஸ்அப்னு அப்படியாடி வேர்ல்டு ஃபுல்லா பரவிட்டுக்கிண்டி, வேர்ல்டு ஃபுல்லா பரவிடுறேன்டி இந்த மேட்ரு.
பிளட்டி ராஸ்கல், என்னடா செஞ்சு வச்சுனுங்கிற நீ?
ஏ
குடிகார நாய், போய் போய் மூத்திரத்தை குடிச்சுங்கிற நீ.
ஏங்க டேய், நீ தாண்டா நான் குடிச்சு வச்சுட்டு போன மூத்திரத்தை, அதை போய் உன் மூத்தத்தை போய் குடிச்சுனுங்கிறடா.
ஏண்டா போதை தலைக்கு இருந்தா மூத்திரத்தை கூட குடிக்குவேடா? மூத்திரத்துக்கு சரக்குக்கு வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
டேய் உன்னால தாண்டா ஆகுறது, நீ தாண்டா பெஞ்சு வச்சதெல்லாம்.
ராஸ்கல் நாய்.
ஏய், நான் என்னடா பண்ணுறது? இவன் பிரியா பிரியான்னு கதவை தாட்டினா இவன் போய் குளிச்சுட்டு இருந்தா. வர கதவும் திறக்கல, ஒன்றும் திறக்கல. எனக்கு வேறு மூத்திரம் அவசரம். ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், மூத்திரத்தை அடக்க முடியாதுல்ல. அதான் பிடிச்சி இந்த பாட்டிலே பிடிச்சி வச்சுட்டு போயிட்டான். அதை போய் நீ போதில் சரக்கு நினச்சி மூத்திரத்தை குடிச்சுங்கிற குடிகாரன் நாய். கேட்டு நான் வாங்கி கொடுத்துருப்பேனடா. தூ, குடிகார சங்கத்துக்கே அவமானம்டா. இந்த மாதிரி நாயை நான் எங்கேயுமே பார்க்கலடா. மூத்திரத்தை குடிச்சவனெல்லாம் நான் இப்போ தான்டா பார்க்குறேன். கருமம் கருமம்டா. முடா குடிகாரனாடா நீ. தூ, மாட்டு மூத்திரத்தையும் மனுஷ மூத்திரத்தையும் கலந்து வச்சா கூட அடிச்சிருவான் போல இருக்கு. குடிகார ராஸ்கேல், திருந்துடா நீ.
ஆனா போயுமா அந்த கோட்டை மூத்தத்தை குடிக்கணும். எனக்கு ஒரு அவமானமா போச்சு. இது எங்க போய் கவனமாச்சு. அவன் சொல்ற அளவுக்குலாம் நான் பண்ணினுக்கிறேன். சரி விடு, இனிமேட்டுக்கு பார்த்துக்குவோம், ஒழுங்கா பார்த்துக்குவோம்.
இந்த குடிகார நாய்ங்களுக்கெல்லாம் ஒரு புத்தி சொல்கிறேன். என்னன்னா, இந்த பையங்கிறான் பாருங்க, போதை தலைக்கேறி மூத்திரத்தை குடிச்சுனுங்கிறான். ரொம்ப எனக்கு அவமானமாக இருக்காது. யார் கேவலம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இந்த குடிகார நாய்ங்களாம் லிமிட்டாக சாப்பிடுங்க, லிமிட்டாக வீட்டில் இருங்க, ஓகேங்களா? இது மாதிரி ஃபுல்லாக மட்டை ஆகிட்டிங்கன்னா எது சாப்பிட்றோன்னு அவங்களுக்கே தெரியாது. பாம்பு கடிச்சாலும் தெரியாது, நாய் கடிச்சாலும் தெரியாது. ரோட்டில் போய் நாயை கட்டி பிடிச்சின்னு படுத்துனுங்கிறான் ஒருத்தன் நேற்று. இல்லை ரியலாக நடந்தது இந்த ஸ்டோரி. அதை வந்து உங்களுக்கு விழிப்புணர்வாக உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நாங்கள் இதை எடுத்தோங்க. Okay, thank you.
போயும் போய் உன் மூத்தத்தை குடிச்சிட்டேன். நீ வேற அதை வீடியோவா போடுற. இப்ப அதை பார்த்துட்டு யார் யார் நம்மளை வந்து கேட்க போறாங்களோ.
உன்ன மாதிரி பீப்புள்ஸுங்கெலாம் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்துன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா ரியலாகவே மூத்திரம் குடித்தோம், அதுக்கான விழிப்புணர்வு தான் இது. அதனால் சரக்குக்கும் மூத்திரத்துக்கும் வித்தியாசமே தெரியாமல் போயிடுது போதை தலைக்கேறிச்சுன்னா. அதனால் லிமிட்டாக குடிங்க, நல்லா ஃபேமிலியை பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்மளுடைய நாட்டரசு நடிகவேல் ஃபேஸ்புக் பேஜை வந்து ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. யூடியூப்பில் வந்து ஜிஎம் வேலன்ற ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் போடுற இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you, bye, see you.